அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி அன்பர்களுக்கு ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. அதாவது ஜூன் 15ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதங்களில் ஆனி மாத பிறப்பு உருவாகிறது. இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அதிபதியான சூரிய பகவான் 11வது இடமான லாபஸ்தானத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த ஆனி மாத காலத்தில் 12 ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை இந்த ஆனி மாதம் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் ஆனி மாதத்தில் சூரியனுடன் சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களும் சேர்ந்து சஞ்சரிக்க போறாங்க. சூரிய பகவானின் பெயர்ச்சியால இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம் உள்ளிட்ட விஷயத்துல எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழில், வியாபாரம் சார்ந்த துறையில் அதிக வளர்ச்சிகள் பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. வேலை புதிய வாய்ப்புகள் அமையுங்க. அதே மாதிரி நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். வணிகத்தில் புதிய யுத்திகளை பயன்படுத்தி முன்னேற்றத்தையும் நல்ல லாபத்தையும் பெறலாம். ஆரோக்கியம் முன்னேற்றம் தரக்கூடியதாகவே இருக்குங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா பணம் சம்பாதிப்பது தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடும். அதே சமயம் உங்களினுடைய செலவு விஷயத்திலையும் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. தொழில் தொடர்பான விஷயத்தில் புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் கிடைக்கப்பெறலாம். வேலையில் உங்களின் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய நிதி நிலை அதிகரித்து காணப்படலாம். குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையிடம் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. சிலருக்கு கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. அதே மாதிரி கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவைப்படுங்க. மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களின் ஆரோக்கியம் மேம்படலாம். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் அதிர்ஷ்டமும் உள்ள வளர்ச்சியும் நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். வேலை தொடர்பான சில கடினமான சூழல் உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நம்பிக்கையுடன் செயல்படுவது அவசியமாகிறது. வியாபாரிகளுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் அமைய பெறுங்க. இந்த காலகட்டத்தில் பண வருவாய் அதிகரித்து காணப்படும். இன்ப சுற்றுலா செல்ல வாய்ப்புகளும் இருக்கு. ஆரோக்கியத்தில் சற்று குறை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு அதிகமான அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலம் அமையப்பெறுகிறதுங்க. கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு விரயஸ்தானத்தில் சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் நடைபெறுவதால் சூரிய பகவானினுடைய அமைப்பானது உங்களுக்கு அதிகமான அழுத்தத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தும். தொழில் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்துல சில தோல்விகளை அவ்வப்போது சந்திக்க நேரிடலாம். இதனால மன அழுத்தத்திற்கு நீங்க ஆளாவீங்க. வியாபாரம் தொடர்பான விஷயத்துல போட்டிகளை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கு. சரியான திட்டமிடலுடன் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. உங்களின் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் சற்று அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கு. சரியான திட்டமிடலுடன் செலவுகளை செய்வது அவசியமாகிறது. குடும்ப உறவுல சில மனஸ்தாபங்களை சந்திக்கவும் வாய்ப்பிருக்கு. உங்களின் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல நீங்க பல விதத்துல நற்பலன்களையும் உறுதியான மனநிலை அதிகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. தொழில், வியாபாரம், வேலை தொடர்பான விஷயத்துல உங்களுடைய கடின உழைப்பிற்கான அங்கீகாரத்தை நீங்க பெறுவீங்க. வேலையில பதவி உயர்வு பெற வாய்ப்புகள் இருக்கு. உங்களின் நிதி நிலை மேம்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உங்களின் லாபமும் சேமிப்பும் சற்று அதிகரிக்கலாம். குடும்ப உறவுல நல்லுறவை பராமரிக்கவும் முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆனி மாதத்துல எதிர்பார்த்த வகையில பல ஆதாயமான விஷயங்கள் நடக்கலாம். தொழில், வேலை தொடர்பான விஷயத்துல வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடலாம். வியாபாரத்துல முன்னேற்றத்தை காண முடியும். இருந்தாலும் எந்த துறையில அதிக போட்டிகளை எதிர்கொள்ள நேரிடும். இந்த காலகட்டத்தில் உங்களினுடைய மதிப்பு அதிகரித்தாலும் பண விஷயத்துல சிறு நஷ்டத்தையும் சந்திக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால கவனமாக செயல்பட பாருங்க. உறவுகள் விஷயத்துல விட்டு கொடுத்து செல்வதும் மென்மையை கையாள்வதும் அவசியமாகிறது. ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி சூரிய பகவானினுடைய சஞ்சாரமானது ஆனி மாதத்துல உங்களுக்கு வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஆதாயமான பலன்கள் கிடைக்க செய்யுங்க. சிலருக்கு தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை சார்ந்த விஷயத்துல முன்னேற்றம் அடைய முடியுங்க. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமைந்து அதிர்ஷ்டசாலியாக உணர்வீங்க. தொழில் வணிகத்துல நல்ல லாபத்தை பெறுவீங்க. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சியும் வாழ்க்கை துணையிடமிருந்து நல்ல ஆதரவையும் பெறுவீங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சிலருக்கு கணக்கால் தோள்பட்டை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
அதே சமயம் சிலருக்கு வேலை இழப்பு, வேலையில் திருப்தியின்மை போன்றவை நடக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் கூடுதல் முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுங்க. வேலையில் இருக்கிறவங்க தங்களின் வேலையில் நீடிக்க முயற்சி பண்ணுங்க. பண விஷயத்தில் சரியான திட்டமிடல் இல்லை அப்படின்னா பெரிய இழப்பை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. குடும்ப உறவுல வாழ்க்கை துணையுடன் நல்ல மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற ஈகோ பிரச்சனையை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்திலையும் உணவு விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமா நல்ல ஆதரவை பெற முடியும். வேலை தொழில் ரீதியாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்கு. வணிகத்துல நல்ல முன்னேற்றமும் லாபமும் பெறலாம். பண பரிவர்த்தனைகளை கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பணம் தொடர்பான விஷயத்துல அதிர்ஷ்டசாலியாக உணர்வீங்க. இருந்தாலும் செலவுகள் விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண உறவுல நல்ல புரிதல் இருக்கும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. ஆரோக்கியத்துல மேன்மையும் புதிய உற்சாகமும் காணப்படுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே நீங்க கொஞ்சம் சற்று கவனமாக செயல்படுவது நல்லது. தொழில் வேலை தொடர்பான விஷயத்துல இடமாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வணிகத்துல போட்டியை எதற்கெல்லாம் நேரிடும் அப்படின்றதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இருந்தாலும் அச்சப்படாமல் உங்களுடைய முயற்சியில் கவனம் செலுத்தி செயல்படுவதும் அவசியமாகிறது. குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்குறதை தவிர்ப்பது அவசியம். குடும்ப உறவுல சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. காதலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாக பெறலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய நண்பர்கள் கூட்டாளிகள் மூலமாக சாதகமான பலனும் வெற்றியும் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை தொழில் தொடர்பாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகளும் இருக்கு. பயணங்கள் மூலமாக புதிய வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். அனுகூல பலன்கள் ஒரு சிலர் பெறுவாங்க. வியாபாரம் தொடர்பான விஷயத்துல புதுமையை புகுத்தி லாபத்தை பெறுவீங்க. அதிக பணத்தை சம்பாதிக்கவும் முடியும். இருந்தாலும் சேமிப்பில் கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. குடும்ப உறவுல ஈகோவை கைவிடுவது அவசியம். தேவையற்ற வாக்குவாதங்கள் மனக்கவலையை தருங்க. உடல் நலனில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லணும். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் சற்று பாதகமான பலனை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இந்த ஆனி மாதத்தில் உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. கடனாளியாகவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடன் வாங்குறதை முற்றிலுமாக தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
தொழில்துறையில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்ற சாதகமான சூழல் நிலவும். வேலையில் அதிக அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி அதிக அழுத்தத்தை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்குது. வணிகஸ்தர்கள் சந்தையில் கடுமையான போட்டியை சமாளிக்க நேரிடலாம். குடும்ப உறவுல இணக்கமாக செல்ல பாருங்க. வாக்குவாதங்கள், தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்ப்பது அவசியமாகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலருக்கு கால் கணுக்கால்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்மாறாகவும் நடைபெறலாம். அந்த மாதிரியான தருணங்களில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக செயலாற்ற வேண்டியது முக்கியம். புத்திசாலித்தனமாக ஒரு முடிவை எடுக்க வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி எதற்காகவும் வாக்குறுதிகள் கொடுக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்தம் போட வேண்டாம். அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பிற்காலத்தில் ஏற்படுத்திடுங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலமாக பல நன்மைகள் ஏற்படுங்க.